Hi, hello, வணக்கம். நான் உங்கள் thamana kutty. உங்களை சந்திக்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனலை புதுசா வந்திருக்கேன். நான் மட்டும் இல்ல, கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் ஒவ்வொருத்தர் வந்து பிரேக்கப்ன்ற பேர்ல பிரிஞ்சு போயிடுறாங்க. லவ் பண்ணும்போது sex விஷயத்துல அடிக்ட் ஆகுறாங்க இல்லையா?
எத்தனை பேர் வந்து உங்க மனசாட்சியத்தோட சொல்லுங்க, லவ் பண்ண அவங்களே கல்யாணம் பண்ண நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு. நிறைய பேர் அப்படி இல்லை. இளைஞர்கள் விழிப்புணர்வு இருக்கீங்களோ இல்லையோ, தாய் குலங்கள் வந்து கண்டிப்பா விழிப்புணர்வு வேணும். நிறைய ஆசை வார்த்தைகளை காட்டுவாங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லுவாங்க.
இல்ல சார், நீங்க வந்துட்டு கட்டுப்பாட்டோட இருக்கணும், கல்யாணம் ஆனாதான் என்ன தொடணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல
ஒரு கண்ட்ரோல் இருக்கு, கட்டுக்கோப்பு இருக்கு, இப்படிதான் இருக்கணும். பேசுறியா போன்ல பேசு, பழகுறியா என்ன பழகு, ஆனா டச் பண்ணாத, இப்படி சொல்ற பெண்களா இருக்காங்க இல்லையா?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் thamana kutty. இது doctor Palani sir YouTube channel. நான் உங்களை சந்திக்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனலை புதுசா வந்திருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நீங்களா நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கும், அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம நிறைய பேர் தயங்கிட்டு இருப்பீங்க. அந்த சந்தேகத்தை டாக்டர்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். ஓகே, ஹாய், வணக்கம் சார்.
வணக்கம் thamana kutty, சொல்லுங்க,
சார், உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்கணும். அது நான் மட்டும் இல்லை, கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல லவ் பண்றாங்க, முன்கூட்டியே sex விஷயத்துல அடிக்ட் ஆயிடுறாங்க. ஆனா ஒவ்வொரு லவர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, சந்தோஷம். ஆனா ஒவ்வொருத்தர் வந்து பிரேக்கப்ன்ற பேர்ல பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சுட்டு அவங்க வந்துட்டு வேற வேற இடத்துல மேரேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க. லவ் பண்ணும்போது sex விஷயத்துல அடிக்ட் ஆகுறாங்க இல்லையா? இப்ப அது அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன ஒய்ஃப்க்கோ ஹஸ்பண்டுக்கோ அவங்க பண்ற தப்பா இல்ல சரியான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்களே பதில் சொல்லிடுங்க சார்.
பதில் சொல்லுங்க. Doctor Palani யூடியூப் சேனல்ல ஒரு புதிய முகம் அறிமுகம், நம்ம thamana kutty நல்ல அருமையான கேள்வி கேட்க வந்திருக்காங்க. நேர்களே, நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் நம்ம thamana kutty என்ன கேட்குது. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா? உலகத்துல லவ் இல்லைன்னா உலகமே இல்லை. லவ்வர்ஸ் இருக்காங்க. இந்த thamana kutty கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த லவ்வர்ஸுக்கு லவ் பண்ணும்போது ஆர்வ கோளாறுல, தமனா கேட்டு பாருங்க, ஆர்வ கோளாறுல செக்ஸுக்கு அடிக்ட் ஆகி இன்டர்கோர்ஸ் பண்றாங்க. இன்டர்கோர்ஸ் பண்றவங்க கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை இல்லாம திருமணம் முடிந்து அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா நிறைய பேர் வந்து பிரேக்கப் ஆயிடுறாங்க. பிரேக்கப்னா என்ன உங்களுக்கு தெரியும், லவ் ஃபெயிலியர், பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சவங்க ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறாரு, ஒரு பெண் ஒரு ஆண்மகனை திருமணம் செய்கிறாங்க. இவங்களுக்கு ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வருமா? நேயர்கள் கேட்குறாங்க, thamana kutty எனக்கு கேட்குது. இதுக்கு உண்டான பதில் சொல்றேன், நல்லா கேட்டுங்க. மகா மகா தவறான ஒரு செயல் தான் இந்த லவ் செய்கிற செயல்கள். கன்ஃபார்ம் நம்ம இவரை தான் கல்யாணம் பண்ண போறோம், இவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறோம் அப்படின்னு நினைச்சு தான் நீங்க இன்டர்கோர்ஸ் பண்றீங்க, செக்ஸுக்கு அடிக்ட் ஆகுறீங்க. சப்போஸ் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்கிற இளைஞர்கள் கண்டினியூவா நீங்க அது மாதிரி துரோகம் பண்ணாம, இந்த லவ்வர்ஸ் காதல் அந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ணாம கடைசி வரைக்கும் அந்த பெண்ணை திருமணத்தை வெறி கொண்டு போய் திருமணம் செய்து நீங்க சந்தோஷமா இருந்திருக்கீங்களா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லு இளைஞர்களே, நிறைய பேர் அப்படி இல்லை. ஏதாவது ஒரு குறைகளை கண்டுபிடிச்சி நீங்க என்ன பண்றீங்க, அந்த பெண்ணை கைட்டி விட்டுறீங்க. அந்த பெண்ணை கைட்டி விட்டுட்டு அந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணுக்கு துரோகம் பண்றீங்க. இது எத்தனை பேர் வந்து உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நான் என் லவ்வர்ஸை கல்யாணம் பண்ண, லவ் பண்ண, அவங்களே கல்யாணம் பண்ண, நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு. ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி இருக்கீங்க, ஒரு சிலர் இல்லை. அது எங்க போய் திரும்ப முடியும்? உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையில போய் முடியும். அது மாதிரி ஒரு தவறு பண்ணக்கூடாது. இளைஞர்கள் விழிப்புணர்வு வேணும். இளைஞர்கள் விழிப்புணர்வு இருக்கீங்களோ இல்லையோ, தாய் குலங்கள் வந்து கண்டிப்பா விழிப்புணர்வு வேணும். நிறைய ஆசை வார்த்தைகளை காட்டுவாங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை நான் நல்லா வந்து பார்த்துக்கிறேன், உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லுவாங்க. நம்பாதீங்க. ஏன்னா வந்து சில ஆண்கள் செக்ஸுக்கு அடிக்ட் ஆனவங்க முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வந்து sex பண்ணணும் பண்ணிட்டு கைட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வருங்கால கணவருக்கு துரோகம் ஆயிடும். நான் இந்த அவேர்னஸ் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இளைஞர்கள், நிறைய வந்து காதலர்கள் என்கிட்ட வராங்க. இது மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் வந்து தெரியாமல் தவறு பண்ணிட்டோம், தெரியாமல் தவறு பண்ணிட்டோம், இப்போ அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இல்லை நான் தெரியாமல் தவறு பண்ண விஷயங்கள் நான் புதிதாக திருமணமாக போகிற கணவருக்கு உடலுறவு கொள்ளும் போது, sex பண்ணும்போது கண்டுபிடிச்சிடுவாரா? இப்படிலாம் எனக்கு கேள்வி கேட்குறாங்க ஃபோனில். நான் அதுதான் என்ன சொல்கிறேன், ஏன் அது மாதிரி தப்பு பண்ணுற? நீ ஏன் அது மாதிரி முதல்ல நான் கெட்டவன்ட்ட வந்து லவ் பண்ணுற? உனக்கு கடைசி வரைக்கும் கைவிட மாட்டான் அப்படின்னா நீ அவன் கூட ரன் பண்ணு. அப்போ கூட நீ வந்து sex வச்சுக்கூடாது. திருமணமான ஒன்ன பிறகுதான் sex வச்சு லவ் பண்ணுங்க. லவ் என்பது அது வந்து இயற்கை, அது ஒருத்தர் ஒருத்தர் நேசிப்பது, அது வந்து காமத்துக்கு கொண்டு போய் விடக்கூடாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் டச் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் பேசலாம், பழகலாம், நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஆனால் திருமணம் ஆனாதான் என்னை தொடணும், திருமணம் ஆனாதான் என்கிட்ட உடலுறவு கொள்ளணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் நீங்கள் வந்து பெண்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய ஆண்கள் வந்து பெண்களை லவ் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு கைட்டி விட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப பாவம். பாவம் பண்ணுற ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த புத்திமதி சொல்லிட்டு இருக்கேன். அது மாதிரி ஒரு பெண் பாவத்தில் வியாதீங்க, பெண்ணை ஏமாத்தாதீங்க. உங்களுக்கு அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட அதுக்கு திருமணமானவன உணர்வு கொள்ள வேண்டும். திருமணத்திற்கு முன்னே உணர்வு கொண்டால் கணவன் மனைவி செய்த துரோகம் ஆயிடும்.
மனைவி கணவனுக்கு செய்த துரோகம் ஆயிடும். அது வந்து தவறு. அது பின்னால் வந்து உங்களுக்கு பிரச்சனை, சண்டை, டைவர்ஸ் கேஸ், கோர்ட்டுலாம் போகும். அதெல்லாம் வேணாம். இளைஞர்களே, thamana kutty கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, லவ்வுக்கு முன்னே, லவ் பண்ணுறதுக்கு முன்னே sex வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதுன்னா, இந்த Doctor Palani யூடியூப் சேனல் மூலிமா சொல்கிறது கண்டிப்பாக sex வச்சுக்க கூடாது. திருமணமானவனை தான் உடலுறவு கொள்ள வேண்டும்.
இல்ல சார், நீங்க வந்துட்டு கட்டுப்பாட்டோட இருக்கணும், கல்யாணம் ஆனாதான் என்ன தொடணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல அந்த ஏஜ்ல அது ஒரு ஹார்மோன் ப்ராப்ளம் தானே, அது எப்படி அவங்க கட்டுப்பாட்டோட?
சரி, ஹார்மோன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி அவங்க உணர்ச்சியை தூண்டி அவங்களுக்கு அந்த இன்டர்கோர்ஸ் போகிற அளவுக்கு பண்ணிடுது இல்லையா?
ஆமா,
அந்த லெவல் இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து லவ்வர்ஸு ஆர்வ கோளாறுல பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, கண்டினியூவாக வந்து அவங்க திருமணம் போயிட்டா ஓகே. திருமணம் பிரேக் ஆச்சுன்னா அந்த பெண்ணை வந்து ஒரு தவறான முறையில் போய் உடலுறவு கொண்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஏற்றுக்குவாங்களா?
ஏத்துக்க முடியும்.
அந்த பெண்ணுக்கு அந்த ஃபீல் இருக்கு இல்லையா? நம்ம வந்து முன்னாலே ஒரு கணவன் கூட ஒரு காதலர் கூட என்னை இன்டர்கோர்ஸ் பண்ணிட்டோம், இப்போ நம்ம மறுபடியும் போய் அந்த கணவனுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிடுது இல்லையா?
ம். ம்.
இடம் கொடுக்கக்கூடாது. ஹார்மோன் சுரக்கும் தான். ஹார்மோன் சுரப்புகள் என்பது இயற்கை, ஆனால் கட்டுப்பாடுக்குள்ள இருக்கணும். எல்லா லவ்வர்ஸும் அது மாதிரிலாம் பண்ணுறதே கிடையாது. ஒரு கண்ட்ரோல் இருக்குது, கட்டுக்கோப்பு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். பேசுறியா போனில் பேசு, பழகிறியா என்ன பழகு, ஆனால் டச் பண்ணாத, இப்படி சொல்கிற பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி இருக்கணும்னு சொல்கிறேன். கட்டுப்பாடுக்குள்ள இருக்கலாம்.
ம்.
இப்போ திருமணம் ஆகுது, மனைவி திடீர்னு வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க 2 வருஷத்துக்கு, கணவன் கண்ட்ரோல் இல்லையா?
அது அது நம்ம சொல்ல முடியாதுல்ல.
திடீர்னு திருமணம் ஆகுது, அப்படி சொல்ல முடியாது, கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பாங்கன்றீங்களா? ஒரு சிலர் கணவன் என்ன பண்றாரு, மனைவி விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போயிடுறாரு.
ம்.
மனைவி கண்ட்ரோலா இல்லையா?
ம். ம்.
கண்ட்ரோல் பண்ணலாம். உணர்ச்சி அந்த நிமிஷத்துக்கு தான் வரும். தொடர்ந்து அந்த நிமிஷம் ஃபுல்லாவே 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3 உணர்ச்சி இருக்காது.
ம்.
அந்த ஒரு 10 நிமிஷம் அந்த நினைப்புல இருப்பாங்க.
ம்.
அந்த நினைப்பை விட்டு விலகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த நினைப்பு போயிடும்.
ம்.
இப்போ இன்டர்கோர்ஸ் பண்ணணும் முடிவு எடுத்தாதான், முடிவு பண்ணாதான் இன்டர்கோர்ஸ். இல்லை வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்குள்ளே ஒரு அந்த நார்மல் கொண்டு வந்துடலாம். அது ஒரு ஆர்வமே இல்லை. நிறைய பேர் கண்ட்ரோல் பண்ணலாம். நான் அதுதான் உதாரணம் சொன்னேன். திருமணம் பண்ணுறாங்க, திருமணம் பண்ண 3 மாதம் தான் 2 மாதம் தான் வீட்டில் இருக்காரு. திடீர்னு பார்த்தா வெளிநாட்டு போயிடுறாரு, பிஸ்னஸ் விஷயமா போயிடுறாரு. அப்போ 2 வருஷத்துக்கு வந்து அவர் முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோலாக தான் இருப்பார். மனைவிக்கு துரோகம் பண்ண மாட்டார்.
ம்.
ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. மனைவி என்ன பண்ணுறாங்க, கணவன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களும் வந்து ஃபேமிலிகளாக வீட்டில் தான் இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுது இல்லை. அப்போ அது மாதிரி லவ் பண்ணும்போது கண்ட்ரோல் வேணும்.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, துரோகம் என்ற ஒரு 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 இதுதான் இருக்குது முக்கியமாக. அதாவது லவ் பண்ணுறாங்க, கண்டினியூ பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அட போதும் கைட்டு விடலான்னு கைட்டு விடுறவங்களும் இருக்காங்கல்ல. அந்த கைட்டு விடுறவங்களை பற்றி தான் நம்ம பேசினுக்கிறோம்.
ம்.
கைட்டு விட்டுறக்கூடாதுன்ற. கல்யாணம் பண்ணுறோம், லவ் பண்ணு, சந்தோஷமா இருங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, லவ் பண்ணுறதுக்கு முன்னாலே லவ் பண்ணின்னு போது ரிக்வஸ்ட் பண்ணிட்டு லாஸ்ட்ல என்ன பண்ணுறாங்க, வேணாம் எனக்கு நீ வேணாம், ஒன்று அது சரியில்லை இது சரியில்லை கைட்டு விட்டுறாங்க பாருங்க. அது பாவம். அப்போ அந்த பெண் வருங்கால கணவனுக்கு செய்கிற துரோகம் ஆயிடுது. இந்த கணவன் ஆம்பளை வர பொம்பளைங்களுக்கு செய்கிற துரோகம் ஆயிடுது. அதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம் நம்ம, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேட்குற கேள்வி ரைட் தான். ஆர்வ கோளாறு ஹார்மோன்ஸ்ல என்னதான் பண்ண முடியும், கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. கட்டுப்படுத்தலாம், மனசு நினைச்சா கட்டுப்படுத்தலாம்.
ம்.
மனசுக்கு அந்த கட்டுப்பாடு இருக்கு.
வெறி பிடிச்ச ஒரு ஆண்கள் கூட இருக்காங்க. அந்த வெறி பிடிச்ச ஆண்களுக்கும் மனசு வச்சாதான் இன்டர்கோர்ஸ் பண்ண முடியும்.
ம்.
புரியுதா? அல்ல வேண்டாம், இது தப்பு, இது உணர்ந்தவங்க என்ன பண்றாங்க, அதை அப்படியே கொஞ்சம் அடங்கிடுவாங்க. நிறைய வீட்டில் ஃபேமிலியில் அப்படி இருக்கு. எங்கள் கணவன் வந்து டெய்லி ஆனால் எனக்கு தொந்தரவு பண்ணுறாரு, டார்ச்சர் பண்ணுறாரு, ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே கண்ட்ரோலாக இருக்காரு.
கண்ட்ரோலா இருக்கு.
இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மாதவிடாய் நாட்கள் எத்தனை?
3 or 5.
3 or 4 5 days மாதவிடாய் டைமு.
ம்.
மாதவிடாயில் பெரும்பாலும் இன்டர்கோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது.
ம்.
அப்படியே மீறி சில பேர் காண்டம் யூஸ் பண்ணி இருக்காங்க, ஒரு வரைமுறை இருக்குது. இப்போ அந்த 5 நாட்களும் ஒரு மனிதன் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வர்றாருல்ல, மனசை ஒருநிலைப்படுத்த பாவம் பீடிங் ஆகுது, அவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஸ்டமக் பெயின் இருக்கும், பேக் பெயின் இருக்கும், அவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அந்த ஆம்பளை 5 நாள் கண்ட்ரோலாக இருக்காரு இல்லை.
ம். ம்.
டெய்லி இருக்கிறவர் 5 நாள் கண்ட்ரோலாக இருக்கும்போது சில விஷயங்கள் கண்ட்ரோல் கொண்டு வரலாம், மனசு வச்சா வரலாம்.
ம்.
நான் சொல்கிறது நிறைய ஆண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போடா நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ எவ்வளோ யூஸ் பண்ணின்னு லாஸ்ட்டில் கைட்டி விட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது பெரிய பாவம்.
ம்.
அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம் அவங்களுக்கு. அப்படியே பெண்களுக்கும் ஆண்களை விட்டுட்டு போயிடக்கூடாது, இவன் சரியில்லை அப்படின்னு விட்டுட்டு போயிடக்கூடாது, அது கடைசி வரைக்கும் அவர் கூட ரன் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டி பற்றி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம், அவ்வளோதான். ஓகேங்களா?
என்ன நேயர்களே, சார் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்க லவ் பண்றீங்க, அது உங்களோட விஷயம். கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணாம போங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி வேற எதுவும் பண்ணாதீங்க. இதுதான் நாங்க கொடுக்குற உங்களுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ். இதை ஏத்துக்கிட்டு நீங்க நல்லபடியா ஹாப்பியா இருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அடுத்தடுத்த கொஸ்டின் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க தயங்காம எங்கள்கிட்ட கேட்கலாம். Doctor Palani சார் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் வரும். பாய். நான் உங்கள் thamana kutty.